அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம 10ஆம் வகுப்பு சமூக அறிவியலிருந்து முக்கியமாக ஒரு 50 வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, ஏகாதிபத்தியம் முதலாளித்துவத்தின் உச்சக்கட்டம் என கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ லெனின். இரண்டாவது வினா, எம்டன் கப்பல் எந்த நகர் மீது குண்டுகளை வீசியது? சரியான விடை ஆப்ஷன் சி சென்னை. மூன்றாவது வினா, தென்னாப்பிரிக்காவின் இன ஒதுக்கல் கொள்கையின் மூளையாக செயல்பட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஸ்மட். நாலாவது வினா, சர்வதேச சங்கம் உருவாக்கப்படுவதில் முன்முயற்சி எடுத்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி உட்ரோ வில்சன். ஐந்தாவது வினா, பன்னாட்டு நீதிமன்றத்தின் தலைமையகம் எங்கே அமைந்துள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தி ஹேக். ஆறாவது வினா, ஸ்டாலின் கிரேடை தாக்குவதற்கு ஹிட்லர் தீட்டிய திட்டத்தின் பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஃபால் ப்ளூ. ஏழாவது வினா, மின்னல் வேக தாக்குதல் என்பது எந்த நாட்டின் போர் தந்திரமாகும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜெர்மனி. எட்டாவது வினா, வெர்சைஸ் உடன்படிக்கை ஏற்பட்ட ஆண்டு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 1919. வினா, வம்போவா இராணுவ கழகத்தின் முதல் இயக்குனர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சியாங் கை ஷேக். 10வது வினா, அரேபிய கூட்டமைப்பு எவ்விடத்தில் ஏற்படுத்தப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கெய்ரோ. 11வது வினா, நவீன சீனாவின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ டாக்டர் சன்யாட்சன். 12வது வினா, அணிசேரா இயக்கத்தின் முதல் மாநாடு எங்கே எப்போது நடைபெற்றது? சரியான விடை ஆப்ஷன் ஏ 1961இல் பெல்கிரேடு. மூணாவது வினா, பனிப்போர் காலம் முடிவுக்கு வந்தது என்று? சரியான விடை ஆப்ஷன் பி டிசம்பர் 1991. 14வது வினா, விதவை மறுமண சங்கத்தை ஏற்படுத்தியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ எம்ஜி ரானடே. 15வது வினா, நாம்தாரி இயக்கத்தை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பாபா ராம்சிங். 16வது வினா, தியோபந்த் பள்ளியை நிறுவியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ரெண்டு பேரும், முகமது குவாசிம் நானோதேவி மற்றும் ரஷீத் அகமது கங்கோகி. 17வது வினா, வைகுண்டரின் கருத்துக்கள் திரட்டப்பட்டுள்ள நூலின் பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அகில திரட்டு. 18வது வினா, நிரங்கரி உருவமற்ற இறைவனை வழிபடல் இயக்கத்தினை நிறுவனர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி பாபா தயல்தாஸ்.
19வது வினா, இந்தியாவின் தென்கோடி முனை எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ இந்திரா முனை. 20வது வினா, பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படும் ஆறு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கோசி ஆறு. வினா, இந்தியாவின் உயர்ந்த சிகரம் எது? Option C Godwin Austen. இதோட உயரம் எவ்வளோன்னு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். 22வது வினா, தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஆனைமுடி. 23வது வினா, லட்சத்தீவு கூட்டங்களை மாலத்தீவிலிருந்து பிரிக்கும் கால்வாய் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 8 டிகிரி கால்வாய். 24வது வினா, இந்தியாவின் கிழக்கு மற்றும் மேற்கு எல்லை பகுதிகளுக்கிடையே உள்ள தூரம் எவ்வளவு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 2933 கிலோமீட்டர். 25வது வினா, உலகின் கூரை என்று அழைக்கப்படுவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பாமீர் முடிச்சு. 26வது வினா, இந்தியாவின் மிகப்பெரிய ஏரி எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சிலிக்கா ஏரி. 27வது வினா, தென்னிந்தியாவின் மிக நீளமான நதி எது? சரியான விடை ஆப்ஷன் சி கோதாவரி. 28வது வினா, இந்தியாவில் பரப்பளவில் மிகப்பெரிய மாநிலம் எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ராஜஸ்தான். 29வது வினா, சேஷாசலம் உயிர்கோள பெட்டகம் அமைந்துள்ள மாநிலம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆந்திர பிரதேசம். 30வது வினா, புலிகள் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 1973. 31வது வினா, இந்தியாவின் உயரமான புவியீர்ப்பு அணை எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பக்ராநங்கல் அணை. 32வது வினா, உலகிலேயே மிக நீளமான அணை எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஹிராகுட் அணை. 33வது வினா, இந்தியாவில் அதிக நெல் விளையும் மாநிலம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மேற்கு வங்காளம். 34வது வினா, இந்தியாவின் தங்க இலைப்பயிர் என அழைக்கப்படுவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சணல். 35வது வினா, பழங்கள் எந்த பருவத்தில் பயிரிடப்படும் முக்கிய பயிராகும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சையத் பருவம். 36வது வினா, தோட்டக்கலை பயிர் வளர்ப்பின் சிறப்பு பெயர் என்ன? சரியான விடை ஆப்ஷன் டி பொன் புரட்சி. 37வது வினா, புகழ்பெற்ற சிந்திரி உரத் தொழிலகம் அமைந்துள்ள மாநிலம் எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஜார்க்கண்ட். 38வது வினா, இந்தியாவின் முதல் நீர்மின் நிலையம் அமைந்துள்ள இடம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ டார்ஜிலிங், கிபி 1897. 39வது வினா, தேசிய சணல் வாரியத்தின் தலைமையகம் உள்ள இடம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கொல்கத்தா. 40வது வினா, இந்தியாவில் தங்க நாற்கர சாலையின் நீளம் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 5846 கிலோமீட்டர். 41வது வினா, தேசிய தொலையுணர்வு மையம் அமைந்துள்ள இடம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஹைதராபாத். 42வது வினா, பொறியியல் துறையின் அதிசயமாக கருதப்படுவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கொங்கன் ரயில்வே. 43வது வினா, சர்தார் பட்டேல் சர்வதேச விமான நிலையம் எங்குள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி அகமதாபாத். 44வது வினா, கார்டன் ரீச் கப்பல் கட்டும் தொழிற்சாலை எங்கு உள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கொல்கத்தா. 45வது வினா, இந்திய அரசியலமைப்பின் முகவுரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒரு முறை. 46வது வினா, எந்த பிரிவின் கீழ் நிதிசார் அவசர நிலையை அறிவிக்க முடியும்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பிரிவு 360. இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் மற்றும் ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி நவம்பர் 26, 1949. இந்திய அரசியல் நிர்ணய சபையின் தலைவர் யார்? இதற்கான சரியான விடை option C doctor Rajendra Prasad. 49வது வினா, சர்க்காரிய குழுவை நியமித்த பிரதமர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ இந்திரா காந்தி. கடைசி வினா, இந்தியாவின் தலைமை சட்ட அதிகாரி யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி அட்டார்னி ஜெனரல். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம 10ஆம் வகுப்பு சோசியல் சயின்ஸ்லேருந்து முக்கியமாக ஒரு 50 வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.